விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அதாவது இலங்கையினுடைய கடற்படையிலே மிக முக்கியமான 5 வீரர்கள், அதாவது முல்லைத்தீவினுடைய சலை பிரதேசத்திலே முகத்துவாரம் ஒன்றை பெரிதாக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த நிலையில் இப்போது காணாமல் போயிருக்கிறார்கள். அவர்களை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அதில் என்னுடைய நண்பர் ஒருவரும் இருக்கிறார். குறிப்பாக இவைகள் தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக தான் இணைந்து கொள்கிறோம். வெள்ள நீர் வடிந்து போவதற்காக கடலோடு கலக்கின்ற அந்த முகத்துவார பகுதியினை பெரிதுபடுத்தும் நடவடிக்கையிலே ஈடுபட்டுக் கொண்டிருந்த அவ்வளவு நீர் மட்டம் அதற்குள்ளும் இறங்கி அந்த கடலும் அந்த இணைகின்ற பகுதியிலே முகத்துவாரத்தை பெரிதாக்குகின்ற நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த ஐவர் காணாமல் போயிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன நடந்தது என்பது தெரியாது. உண்மையிலே மனம் வருந்துகிறோம். WVA DAD வேவிட்ட NRI 46 45ஆம் இலக்குடைய கடற்படை வீரர், DMKM Dissanayake LL 1,00,748ஆம் இலக்கத்தையுடைய கடற்படை வீரர், SR Shanaka ED 102 983 இலக்கத்தையுடைய கடற்படை வீரர், WPLL Wickramaratne XS 108 433ஆம் இலக்கத்தினுடைய வீரர், WGKD Wickremesinghe XS 116 562ஆம் இலக்கத்தையுடைய கடற்படை வீரர். இவர்கள்தான் காணாமல் போனவர்கள். இவர்களில் என்னுடைய நண்பர் சப் லெப்டினன்ட் அவிஷ்க வேவிட்ட கொழும்பு பல்கலைக்கழகத்திலே மிக முக்கியமான ஒரு 2019ஆம் ஆண்டிலே மிக முக்கியமான பட்டம் ஒன்றை பெற்றவர். பிறகு உண்மையிலே ஒரு விடயத்தை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். மிகவுமே மனதுக்கு வருத்தமாக இருக்கிறது. நண்பரோடு சேர்த்து இவர்களும் காணாமல் போயிருக்கிறார்கள் என்ற போது மிகவும் வருத்தமாக இருக்கிறது. முல்லைத்தீவு எப்போதுமே இந்த கடற்படை வீரர்களையும் இந்த மக்கள் சற்றே மூன்றாவது நபர்களாகத்தான் பார்ப்பார்கள். ஆனால் உண்மையிலேயே அவர்கள் எவ்வளவு பெரிய வீரர்கள் என்பது இது போன்ற தருணங்கள் தான் தெரிகிறது. அவ்வளவு ஏச்சுக்களை வாங்கியும் அந்த மக்களினுடைய வாழ்க்கையை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே அந்த நீர் வெள்ளத்துக்குள்ளே தன் உயிரையும் துச்சமென மதித்து சென்று அந்த முகத்துவாரத்தை பெரிதாக்குகின்ற நடவடிக்கையிலே ஈடுபட்டு இப்போது காணாமல் போயிருக்கிறார்கள். மிகவுமே வேதனையாக இருக்கிறது. ஒரு விதமான மனதிலே ஒரு விதமான சோகம்தான் கூடிக்கொள்கிறது. நேற்றைய தினம் அந்த விமானியினுடைய இழப்பு இயற்கையாக நடந்தது என்று சொல்ல முடியாது. மக்களினுடைய செயற்பாடுகள் அவர் அவ்வளவு கை அசைக்கிறார்கள், ஓரமாகுங்கள் என்று யாருமே ஓரமாகவில்லை. அவசர தரையிறக்கல் செயற்பாடு, அதாவது இஜெக்டிங் அல்லது பேலிங் அவுட் இதனை செய்வதற்கு அங்கே இடம் இருந்தது. வாகனம் நடுவிலே இருக்கிறது. அதே போல மக்கள் அங்கே கையடக்க தொலைபேசி கண்டதையெல்லாம் காணொளிகளாக்குகின்ற ஒரு விதமான மமதை, பைத்தியக்காரத்தனம், ஒரு விதமான அறிவில்லாத்தனம் மக்களிடம் இப்போது அதிகரித்து வருகிறது.
ஒரு ஊடகவியலாளருக்கும் கண்டதையெல்லாம் காட்சிகளாக்குகிறவர்களுக்கும் இடையிலான வித்தியாசமும் இதுதான். ஆகவே ஒரு விடயத்தினை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் எவ்வளவு அறிவுகளை பெறுகிறார்கள் என்று நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு அறிவிலிகளாக மாறுகிறார்கள். அந்த அறிவிலித்தனம் கடைசி இன்னும் ஒருவரின் உயிரை பறிக்கிறது என்றால் எவ்வளவு கஷ்டமாக இருக்கிறது தெரியுமா? மிகச்சிறந்த ஒரு விமானியம் கூட அவர் இன்றைய தினம் கொழும்பு பல்கலைக்கழகத்தில் முதுகலைமானி பட்டம் ஒன்றை பெற இருந்தார் என்று தெரிய வருகிறது. ஆனால் அவரால் அதனை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. இப்படிப்பட்ட ஒரு நேரத்திலே இந்த கடற்படை வீரர்களினுடைய இழப்பு என்பதும் மனதிற்கு வேதனையாக இருக்கிறது. அவர்கள் எங்களுக்கு தெரியும், இப்போது நாங்கள் இந்த நாட்களில் அதிகமாக எனக்கு தெரியும், அதாவது தனிப்பட்ட முறையில் எனக்கு தெரியும், அரசாங்கத்திலும் ஒரு சில பிள்ளைகள் இருந்தாலும் தனிப்பட்ட முறையிலே ஜனாதிபதி அவர்களும் ஜனாதிபதி ஊடக பணிப்பாளர் நாயகமும் அதே போல முப்படை தளபதிகளும் போலீஸ் மா அதிபரும் அதே போல அரசாங்கத்தினுடைய உறுப்பினர்களும் எதிர்க்கட்சியினுடைய உறுப்பினர்களாக இருக்கலாம், அந்த ஒரு சிலரும் எதிர்க்கட்சி தலைவரும் அப்படித்தான். இப்படி பலரும் அயராது உழைத்துக் கொண்டிருப்பது என்ன அவ்வளவு மனதிலே கஷ்டமாக இருக்கிறது. நான் ஒவ்வொரு நாளும் ஜனாதிபதி ஊடக பணிப்பாளர் அவர்களோடு பேசுகின்ற போது தெரிவிக்கக்கூடிய கருத்துக்களும் ஜனாதிபதியோடு அந்த கருத்துக்களை பரிமாறிக்கொள்கின்ற போது கிடைக்கின்ற தகவல்களும் மனதிற்கு அவ்வளவு வேதனையாக இருக்கிறது. ஏனென்றால் சில இடங்களில் இன்னும் எவ்வளவு உயிரிழப்புகள் இடம்பெற்றிருக்கின்றன என்பது தொடர்பான போதிய தகவல்கள் கூட இல்லை. நேற்றைய தினம் நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி உரையாற்றுகின்ற போது கூட அவர் தெரிவித்திருந்த முழுமையான தகவல்கள் தன்னிடத்தில் இப்போதைக்கு இல்லை என்று. அந்த அளவுக்கு மிக முக்கியமாக தொடர்பாடல் முறைமைகள் அவ்வளவு இன்னும் சிக்கலாக இருக்கிறது. இந்த நிலையில் தான் மக்களும் ஒரு விடயத்தினை புரிந்து கொள்ள வேண்டும். நிவாரணப் பணிகள் இப்போது எங்களுடைய சிரச சக்தி சகன யாத்திரை நேற்றைய தினம் இன்றைய தினம் கூட ஒரு பகுதிக்கு தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிற ஒவ்வொரு பகுதிகளுக்கு இன்றைய தினம் கூட ஒரு ஹெலிகாப்டரிலே நிவாரண யாத்திரை எடுத்துச் செல்லப்பட்டிருக்கிறது இந்தியாவினுடைய ஒரு ஹெலிகாப்டர் மூலமாக. இப்படி பல நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறது. ஆனாலும் கூட மனதுக்கு வேதனை என்ன தெரியுமா? சில மக்களினுடைய புரிந்து கொள்ள முடியாத தன்மை. அவ்வளவு கொழும்பு மாவட்டத்தில் இப்போது களனி கங்கையினுடைய நீர்மட்டம் இன்னும் அதிகரிக்கிறது. மழை விட்டு விட்டது. ஆனால் இப்பொழுது நாங்கள் இருக்கக்கூடிய பகுதிகள் கொழும்பினுடைய உயர் பகுதிகள், உயர்வான பகுதிகள். அந்த உயர்வான பகுதிகளில் வெள்ள நீர் மட்டம் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் தாழ்நில பகுதிகளிலே மக்களுக்கு உயரமான இடத்திற்கு செல்லுங்கள் என்று சொன்னவுடன் அவர்கள் நினைத்துக் கொள்கிறார்கள் அவ்வளவு அறிவு, அவ்வளவு அறிவு. மூன்றாம் மாடிக்கு சென்று நின்று கொள்கிறார்கள். அது உயரமான இடம் என நினைக்கிறார்கள். அப்படி அல்ல. வெள்ளம் வருகின்ற போது உயரமான இடம் என்பது மேட்டு நிலப்பகுதிகள். நீங்கள் தாழ்வு நிலப்பகுதியில் 60 மாடிகளை கொண்ட இடமாக இருந்தாலும் அது தாழ்வுதான். அது பார்க்கின்ற போது கட்டிடம் உயர்வாக இருக்கும். ஆனால் இந்த நிலப்பகுதி தாழ்வான பகுதி அல்லவா? அந்த அறிவு இல்லை, அந்த அறிவு இல்லை. புவியியல் தொடர்பாக கொஞ்சமாவது சிந்திங்கள். வானிலை அவதான நிலையத்தினுடைய அறிக்கைகளை எந்த நாளும் எப்போது செய்தியிலே வானிலை அறிக்கை போகிறது என்றால் கண்டிப்பாக அலைவரிசையை மாற்றுவார்கள். எப்போதுமே நடக்கின்ற ஒரு விடயம். வானிலை அவதானத்தை நிலையம் அவ்வளவு கட்டுப்பாடுகளோடு ஒவ்வொரு நாளும் காலையிலே செல்கின்ற இந்த வானிலை அறிக்கையை கூட செவிமடுப்பதற்கு எங்களில் பலருக்கு நேரம் இல்லை. அரசாங்கம் சொல்கிறது நீங்கள் இந்த இடத்தை விட்டு செல்லுங்கள் என்று, ஆனால் கேட்பதற்கு யாரும் இல்லை. அரசாங்கத்திலிருந்தும் ஒரு தவறு இருக்கிறது உண்மையிலே. இன்று கபீர் ஹாஷிம் பாராளுமன்றத்தில் சொன்னதைப் போல நீங்கள் பலர் நினைப்பீர்கள் என்ன அரசாங்கத்துக்கே தான் எல்லாம் ஆதரவளிக்கிறார்கள் என்று. அப்படி இல்லை. அனைத்து வான் கதவுகளையும், உதாரணத்திற்கு இப்போது கொத்மலை நீர்த்தேக்கத்தை எடுத்துக்கொள்வோம், அனைத்து வான் கதவுகளையும் ஒரே தடவையிலே திறந்து விட்டார்கள். அதான் இந்த அளவு பெரிய பிரச்சனை. கம்பளை, கெலியோயா போன்ற பகுதிகளிலே, பேராதனை போன்ற பகுதிகளிலே, நாவலப்பிட்டிய போன்ற பகுதிகளிலே. ஆனால் இது மெது மெதுவாக வழமை போல ஒரு சிறு நீர் பகுதியை முதலில் அனுப்பிவிட்டு மறு சிறு பகுதி இன்னொரு அனுப்பிவிட்டு இன்னும் எஞ்சியிருப்பது இன்னும் ஒரு சிறு பகுதியை அனுப்பிவிட்டு அப்படி இருந்திருந்தால் இந்த அளவு பாரிய ஒரு அனர்த்தம் ஏற்பட்டிருக்காது. ஆனால் இன்று ஒட்டுமொத்தமாக திறக்கப்பட்டதன் விளைவுதான் கிட்டத்தட்ட 500-600 பேர் கூட இறந்திருக்கலாம். இதுவரை சரியான தகவல்கள் இல்லை, தரவுகள் இல்லை என்றால் மீட்பு பணிகள் தொடர்கின்றன. இதன் பிறகுதான் கண்டுபிடிக்க வேண்டியிருக்கும். இன்றைய தினம் மாலையாவதற்குள் பெரும்பாலும் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை 400 தாண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மிகவும் கடினமாக இருக்கிறது அவைகளை பார்க்கின்ற போது. ஆக மக்களும் ஒரு விடயத்தினை புரிந்து கொள்ள வேண்டும். அரசாங்கத்தினுடைய எச்சரிக்கைகளை அதற்குள் புரிந்து கொள்ளுங்கள். பொய் வதந்திகளை பரப்புவோர் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். உங்களினுடைய உயிர் மட்டுமல்ல, எல்லோருடைய உயிரும் உயிர்தான். ஆகவே இந்த சந்தர்ப்பத்தில் போலியான தகவல்களை எவர் எவரெல்லாம் இதற்கு உடந்தையாக இருக்கிறார்களோ அவர்கள் இறைவனை பயந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் செய்கின்ற ஒரு சின்ன ஒரு விடயம் எத்தனையோ, நேற்றைய தினம் கேள்விப்பட்டேன், நான் உடனடியாக அதிகாலையில் ஒரு காணொலியை கூட பதிவிட்டிருந்தேன். மகாவலி அபிவிருத்தி அதிகார சபையினுடைய பணிப்பாளரோடு தொடர்பு கொண்டு என்னவென்றால், மிக முக்கியமாக இந்த நேரத்திலே ஒரு விடயத்தினை குறிப்பிட வேண்டும். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் பொய் வதந்திகளை பரப்புவோரிடம் நீங்கள் சிக்கிக் கொள்ளாதீர்கள். அதற்கு மிக முக்கிய காரணம் என்ன தெரியுமா? பொய் வதந்திகளை ஏன் பரப்புகிறார்கள் என்று தேடி பார்த்தால் அவர்களுக்கு வேறு வேலை இல்லை. ஏதோ கண்டதையெல்லாம் குழுக்களிலே பதிவிடுவது. இது தவிர்த்து கொள்ள வேண்டிய ஒரு விடயம் என்பதை அன்போடு ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.